முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிரதமர் நரேந்திர மோடிஜி கிட்ட, ராமராஜ்யம் கொடுத்துட்டு இருக்க மோடிஜி கிட்ட பல கோரிக்கை வச்சிருக்காரு. அதுல ஒரு கோரிக்கை அப்படிங்கிறது விவசாயிகளை காப்பாற்றணும், அதனால நெல் கொள்முதல்ல ஈரப்பதத்தை 17% இருந்து 22% இன்க்ரீஸ் பண்ணுங்கோ அப்படின்னு கோரிக்கையை வச்சார். எங்க மோடிஜி அதை ரிஜெக்ட் பண்ணிட்டார். ஏன் ரிஜெக்ட் பண்ணாருன்னு கேக்குறீங்களா? அவர் ஆதரிச்சிருந்தாதான் எப்படி அப்படின்னு நீங்க ஆச்சரியப்பட்டிருக்கணும். ரிஜெக்ட் பண்றதை பத்தி நீங்க ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை, அது வழக்கமா பண்றதுதான். இந்த மாதிரி ரிஜெக்ட் பண்ணிட்டார். இப்படி ரிஜெக்ட் பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பத்திரிக்கைக்காரா எல்லாரும் போய் எடப்பாடி பழனிசாமி கிட்ட மைக்க நீட்டியிருக்கார். புருஷன் பொண்டாட்டி ரோட்ல சண்டை போட்டுட்டாலே சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடுத்தோ, பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு ஓடி வந்து அறிக்கை கொடுக்கக்கூடியவர் இல்லையா எடப்பாடி பழனிசாமி. அதனால போய் கேட்டிருக்காலோ என்னவோ. அவர் என்ன ஒரு பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதை பத்தி எனக்கு எந்த கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் அப்படி சொன்னாரு அப்படின்னு கேக்குறீங்களா? அவர் விவசாயி பழனிசாமி இல்லையா, அதனால அப்படி சொன்னார்.
ஒரு அது என்ன இடத்துனா, இல்லை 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 இந்த.